இன்றைக்கு பொதுவாக அநேகரிடத்தில் காணப்படும் ஒரு நம்பிக்கையானது, மரணத்திற்கு பின் என்ன ஆவது? நிறைய பேருக்கு இது ஒரு கேள்வி. மரணத்துக்கு பின்னால் என்ன சம்பவிக்கும்? அநேகரின் நம்பிக்கை, பூமியிலே நல்லவர்களாக வாழ்ந்து மரித்து போனவர்கள் பரலோகம் அல்லது சொர்க்கம் என்னுமிடத்தை வெகுமதியாக பெற்று அங்கே நீண்ட நாள் வாழ்கிறார்கள் என்பது. இன்னும் ஒரு சாராரின் நம்பிக்கை, பூமியிலே கெட்டவர்களாக வாழ்ந்து மரித்து போனவர்கள் நரகம், பாதாளம் என்னுமிடத்தில் அநேக நாள் வாழ்கிறார்கள் என்பது. இதில் கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு வைத்திருக்கும் நம்பிக்கை, மரித்த பின் பரலோகம் போவார்கள் என்பது அநேக பெருவாரியான அநேக எல்லா மத பிரிவுகள் இருந்தாலும் எல்லா கிறிஸ்தவர்களுடையும் பொதுவான நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் பைபிள் அப்படி சொல்கிறதா? கிறிஸ்தவர்கள் மரித்தால் பரலோகம் போவார்கள் என்று சொல்கிறதா? அநேகர் தரிசனங்களை கண்டவர்களும் பரலோகத்திற்கு போய் வந்தவர்களும் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் மரித்து போயிருக்கிறார்கள். ஒரு சிலர் எழுதிய புத்தகங்கள் இன்றைக்கும் கிறிஸ்தவ கடைகளில், புத்தக கடைகளில் விற்பனைக்கு இருக்கிறது. அதை ப்ரமோட் பண்ணும் பிரச்சாரக்காரர்கள், பாஸ்டர்மார்களும் இருக்கிறார்கள், பிரசங்கிகள் இருக்கிறார்கள். இவர்கள் பரலோகத்திற்கு போனது உண்மைதானா? பரலோகத்திற்கு யாரும் போக முடியுமா? அல்லது இவர்கள் போய் வந்தது நம்பக்கூடியதாக உள்ளதா? பைபிள் என்ன சொல்கிறது? வரலாறுகளையும் காலங்களையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் மிக துல்லியமாக குறிப்பிட்டிருக்கும் பைபிளோடு கூட இந்த உண்மையை தேடி பயணிக்கலாம். கிறிஸ்தவர்கள் பரலோகத்திற்கு போவதை பற்றியதற்கு உதாரணமாக காண்பிப்பது ஒரு சம்பவம். எலியா என்னும் தீர்க்கதரிசி சுழல் காற்றிலே அக்கினி ரதங்களூடாக பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று வேதம் சொல்கிறது, வேதத்தில் எழுதியிருக்கிறது.
இதை ஒரு கேள்வியோடு கூட தொடரலாம். எலியா பரலோகத்திலா இருக்கிறார்? இந்த சம்பவம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில், இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். எலியா பரலோகத்திலா இருக்கிறார்? எலியா பரலோகத்திற்கு போனார். எலியா பரலோகத்திலா இருக்கிறார்? எலியா தம்மை பின்பற்றுகிறவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. பைபிளில் எழுதப்பட்டுள்ளவற்றில் மிக ஆச்சரியமூட்டும் அதி முக்கிய விடயமாக உள்ளது. எலியா எலிசாவோடு கூட நடந்து போய் கொண்டிருக்கிறார். யோர்தானை பிளந்து கரையை கடக்கிறார்கள், கில்காலை கடக்கிறார்கள். இப்படி கடந்து கடந்து வந்த எலியா எரிகோவிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறார். எங்கே போனார் எலியா? எங்கே போனார்? எப்படியேனும் அநேகரால் முழுதும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயமாகவே இது உள்ளது. இயேசு கிறிஸ்து தாம் மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்த பின் 40 நாட்கள் தம்முடைய சீஷருக்கு தம்மை காண்பித்து உயிருள்ள ஜீவனுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு எழுந்தருளி தம்முடைய இடத்தை பெற்று பிதாவாகிய தேவனின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் சொல்லும் கதைப்படி இயேசுவானவர் ஏற்கனவே அங்கே இருக்கும் அநேகம் பரிசுத்தவான்களிடத்தில் இருப்பதாகவும், அநேகமாயிரம் விசுவாசிகள் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து மரித்து அவர்களுடைய கிரீடங்களை பெற்று பரலோகத்தில் தங்கள் வாழ்க்கையை தொடர்புகளிடத்துக்கு ஏறிப்போனார் என்பதாகவும் இருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்களின் வெகுமதி பரலோகம் தானா? ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கும் பரிசு பொருள் பரலோகம் தானா? பெருவாரியான பரந்து விரிந்த கிறிஸ்தவம் நம்மை சிந்திக்க வைக்கிறதும் நம்ப வைக்கிறதுமான பரலோகம் செல்வது என்பதன் கூற்றுக்கு ஆதாரமாக சுட்டிக்காட்ட எரிக்கோவிலிருந்து புறப்பட்ட எலியாவின் கதையை காண்பிக்கிறார்கள். மரணத்திற்கு பின் நீதிமான்கள் பரலோகம் போவார்கள் என்பதை நிரூபிக்க இதை காண்பிக்கிறார்கள். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
எலியா பரலோகத்திற்கு எழுந்து போனதை காண்பிக்கிறார்கள். யூதரிலும் அநேகர் இவ்வார்த்தையை வாசிக்கும் போது எலியா இறந்து போனதாகவும், இறந்த எலியா தேவனுடைய சிங்காசனம் இருக்கும் இடத்திற்கு சென்று வெகு சீக்கிரம் தேவன் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும் முன் எலியாவை மறுபடியும் அனுப்புவதாக அர்த்தம் கொள்கிறார்கள். எலியா பரலோகத்திற்கு ஏறி போனாரா? இக்கதையில் அவர் இறந்திருந்தால் இக்கதை ரட்சிக்கப்பட்டவர்களின் மரணத்திற்கு பின் பரலோக வாழ்க்கை வெகுமதியாக கிடைக்கிறது என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார் இதை பற்றி? யோவான் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். யோவான் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் யோவான் இப்படி இதை குறிப்பிடுகிறார். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. இதை இயேசு கிறிஸ்து யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு எனப்பட்ட ஒரு பரிசேயனோடு கூட மறுபிறப்பை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இவ்வார்த்தை சொல்கிறபடி பரலோகத்திலிருந்து வந்தவர், அங்கே வாழ்ந்தவர், அதிகாரம் உடையவர். அப்படியானால் எலியா அவரோடு கூட அங்கு இருந்தாரா? ஏனென்றில் வார்த்தை பைபிள் இப்படி குறிப்பிடுகிறது, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. நன்றாக கவனிக்கவும், பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்படியானால் பரலோகம் என்றால் என்ன? எந்த பரலோகம்? எந்த வானம்? இதை பைபிளில் குறிப்பிடுகிறபடி வேத வார்த்தைகளை நாம் விசுவாசிக்க, வேத வார்த்தைகளை நாம் ஆராய முன்பு அதன் மேல் நமக்கு முழுதான விசுவாசம் வர வேண்டும். அதை விசுவாசிக்க ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு கூட வைக்கிறேன். நீங்களும் உங்களோட சொந்த பைபிளை திறந்து பாருங்க. Don't believe me, என்ன விசுவாசிக்காதீங்க, என்ன நம்பாதீங்க. உங்களோட பைபிள் என்ன சொல்லுதோ அதை திறந்து பாருங்க. தீத்து 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி எழுதப்படுது.
தேவனுடைய ஊழியக்காரனும், முதலாம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசிக்கிறேன். தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி, நன்றாக கவனிக்க வேண்டியது பொதுவான விசுவாசத்தின்படி. அப்படின்னு இந்த விசுவாசத்தில் மாற்று கருத்து இல்லை, லெஃப்ட் விங் ரைட் விங் இல்லை, இடதுசாரி வலதுசாரி இல்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இல்லை, இது பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. அடுத்த வசனம் லூக்கா 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அது ஸ்டேட் பண்ணுகிறது இப்படி: அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்போ ஒரு வார்த்தை மாறி ஒரு வார்த்தை வேற இருக்க முடியாது. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அடுத்தது மீண்டும் அடுத்த பாகத்திலிருந்து தொடரலாம். காத்திருங்கள். கிளிப்.